கணபதி எல்லாம் தருவான், Murugan அருள் முன்னிற்கும். mayilai மன்னாரின் kandhar anuboothi விளக்கம்.
இந்த தமாஷ் இன்னும் தொடருதா mannaar என வினவினேன். Murugan ஓட பேசுகிற பாணியை மாத்திர தான், ஆனால் அத்தை கொஞ்சம் வேறு விதமாக சொல்லி காமிக்கிறாரு அருணகிரியார். போன பாட்டில் கொஞ்சம் அதிகமாகவே Murugan ஐ சிண்டிட்டோமேன்னு பதைக்கிறார். நான் என்ன யோக்கியம்னு Murugan ஐ பற்றி அப்படி சொல்ல போச்சு, அவர் செய்கிறது நான் செய்கிறது ஒன்றாயிருமான்னு ஒரு அச்சம் வருது இவருக்கு. ஆத்திரத்தில் என்னெல்லாம் சொல்லிட்டோன்னு நடுங்கிறார். சொன்னது தப்புன்னு புரியுது. அத்தில் வந்தது தான் இந்த வரப்போகிற பாட்டு என mannaar என்னை பார்க்க நானும் பாடலை படித்து காட்டினேன். கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவுமெண்ணுமதோ, சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ, சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ. உன்னைய போய் வள்ளி காலிலேயே விழுந்து கிடக்கிறேன்னு சொன்னேனே, என்னோட யோக்கியதை என்னான்னு தெரியுமா? எப்போ பாரு பொம்பளைங்க பின்னாடியே அலைஞ்சு அவங்களோட மார்லேயே விழுந்து கிடக்கிற நாதாரி நான். அவங்களோட கூறான வேலு மாதிரி இருக்கிற கண்ணுங்களை பார்த்ததுமே அப்படியே மாரில் சரிஞ்சிடுறேன். நான் அத்தை சொல்கிறது, நீ அந்த இச்சாசக்தியோட காலில் கிடந்தாலும் உன்னோட பக்தர்களுக்கு அருள் பண்ண மறக்கிறதே இல்லை. ஆனால் நான் உன்னோட அருள் ஓணுன்னு நினைக்கிறது கூட இல்லை. இதில் நான் உன்னோட என்ன கம்பேர் பண்ணி பேசிட்டேனேன்னு இவருக்கு மனசில் உறுத்துது. உன்னோட அருளை நினைக்காம எப்பவும் பொண்ணுங்க பின்னாடியே சுற்றுற நானும் என்ன பண்ணினாலும் தன்னோட அடியாருங்களை மறக்காத நீயும் எப்படி ஒன்றாயிர முடியும்? உன்னை எப்போ என்ன நாமோ சொல்லிட்டேனேன்னு இந்த வரியில் சொல்லாமல் சொல்கிறார். சூர் வேரோடு குன்று தொலைத்த நெடும் போர் வேல புரந்தர பூபதி. வேற யாரோட கம்பேர் பண்ணலான்னு யோசிக்கிறாரு உடனே தன்னை. இப்படி பொண்ணுங்களோட கண்ணுங்களை வேலுன்னு சொன்னதுமே அவருக்கு இன்னொன்று ஞாபகத்துக்கு வருது. சூரனோட குலத்தையே பூண்டோட அறுத்த Murugan ஓட வேல். ஒரு நாளா ரெண்டு நாளா 10 நாளைக்கு ஒரு பெரிய சண்டை தொடர்ந்து போட்டு ஒத்தொத்தரா தாரகன், சிங்கமுகன், பானுகோபன், சூரன்னு எல்லாரையும் சேர்த்து Murugan ஓட வேல் அந்த சூரனோட குலத்தையே அழிச்சிடுது. ஆருக்காவன்னு கொஞ்சம் யோசிக்கிறாரு அருணகிரியார். அந்த புரந்தர பூபதிக்காக, தேவேந்திரனுக்காக, அவனை காப்பாற்றுறதுக்காக தான் இத்தனையும் பண்ணாருன்னு புரியுது அவருக்கு. புரந்தரன்னா இந்திரன். மனசில் கொஞ்சம் தெம்பு வருது. இந்திரன் பண்ணாத டூழியமா, அவன் பார்க்காத பொண்ணுங்களா, அப்படி இருந்தாலும் கூட அவனுக்கும் அருள் பண்ணுறதுக்காக தன்னோட வேலை வச்சு ஒரு பெரிய சண்டை போட்டு காப்பாற்றின குகன் ஏதோ ஒரு சில பொண்ணுங்க பின்னாடி சுற்றுறதுக்காக நம்மளை கைவிட்டுருவாரா என்னான்னு ஒரு தைரியம் பொறுக்குது.
Murugan ஓட தன்னை வச்சு பார்க்கறது தப்பு, நம்ம நிலைமைக்கு நம்மளை இப்போதைக்கு இந்திரனோட வச்சு பார்க்கறது தான் சரின்னு விளங்குது அருணையாருக்கு. இப்படிலாம் ஒன்றை நினச்சி அத்த பாட்டிலையும் சொல்கிறதுக்கு இவரை விட்ட வேறு யாரால முடியும் சொல்லு என மௌனமானான் mayilai mannaar. ஆதரவுடன் அவன் தோளில் கை வைத்து மார்போடு அணைத்து கொண்டேன்.
கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே.
வேலும் மயிலும் துணை Murugan அருள் முன்னிற்கும் அருணகிரியார் புகழ்வாழ்க. கணபதி எல்லாம் தருவான்.